ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 28 கோடி அப்படிங்கிறது எனக்கு வந்து தெண்டம் தான் அப்படிங்கிற மாதிரி பொறுமை இழந்து காவியா பார்த்தீங்க அப்படின்னா ட்ரேவிஸ் ஹெட்டுக்கிட்ட அவங்களுடைய கோவத்தை, அவங்களுடைய அந்த ஒரு விரக்தியை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. அது மாதிரி ஐபிஎல் பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து மேட்ச் ஃபிக்ஸிங் வந்து நடக்குதா அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பலரும் வந்து குற்றச்சாட்டை முன் வச்சிட்ருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் டீம் வந்து கடைசி ஆடின 2 போட்டியில் கடைசி ஓவரில் 9 ரன் அடிக்க முடியாமல் தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. இப்போல்லாம் ஐபிஎல்ல கடைசி ஓவரில் அசால்ட்டாக 15 20ன்னு அடிக்கிறப்ப ஒரு 9 ரன்னு கூட வந்து அடிக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ராஜஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தை சேர்ந்தவரே பார்த்தீங்கன்னா ஒரு குற்றச்சாட்டை வச்சார், ஃபிக்ஸிங் பண்ணுறாங்களா ராஜஸ்தான் டீம் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி இப்போ சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கும் மும்பைக்கும் இடையான போட்டி, மும்பை அப்படின்னாலே ஹைதராபாத் வந்து என்ன ஆச்சுன்னு தெரில, அவங்களுடைய பழைய பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க மாட்றாங்க. மும்பைக்கு அகேன்ஸ்டாக இதுக்கு முன்னாடி நடந்த போட்டியிலையுமே ஒரு 150 அந்த ரேஞ்சில் தான் ரன்கள் சேர்த்தாங்க. இப்போ இந்த கேம் 41வது கேம்லையுமே சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆடி 143 ரன்கள் மட்டும்தான் அடிச்சிருப்பாங்க. அதில் ஓப்பனர்ஸு மிடில் ஆர்டர் டோட்டலாக காலி. ஹெட்டு வந்து டக் அவுட் ஆனார், அபிஷேக் சர்மா 8 ரனில் அவுட் ஆனார், இசான் கிசான் 1 ரனில் அவுட் ஆனார், நிதிஷ் ரெட்டி 2 ரனில் அவுட் ஆனார். இதில் வந்து இசான் கிசான் செஞ்ச ஒரு விஷயமும் இப்போ வந்து ஃபிக்ஸிங் வந்து நடந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கப்படுது. ரசிகர்களே வந்து சொல்கிறாங்க என்னென்னா, இசான் கிசான் பேட் பிடிக்கிறாரு, பால் வந்து வைடு போகுது, அந்த பால் அடிக்க ட்ரை பண்ணுறாரு, அப்போ கீப்பர் ரிக்கல்டன் வந்து கேட்ச் பிடிக்கிறாரு. ரிக்கல்டனே இது வந்து வைடு தான், ஒன்றும் பேட்டில் படலைன்னு சொல்கிறாரு. அப்போ அம்பையருமே அவுட்டு கொடுக்கல. அடுத்து நம்ம மும்பை சைட்லேருந்து பாண்டியாவோ யாருமே அப்பீல் பண்ணல. அந்த சமயத்தில் இசான் கிசான் அவரே நடைய கட்ட ஆரம்பித்தார். அதை பார்த்துட்டு தான் பாண்டியா அவுட்டு கேட்டிருப்பார். அதுக்கப்புறம் நடுவர்கள் அவுட்டு வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ வந்து ஆப்போனன்ட் டீமில் யாருமே அவுட்டு கேட்கலன்னா இசான் கிசான் சைலண்ட்டாக இருந்திருந்தாலே அது வந்து அவர் பேட்டிங் ஆடி இருக்கலாம். ஆனால் இவராக வந்து நான் நேர்மையாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வெளில வந்து போனார். அப்படி நேர்மையாக இருந்தாரான்னு கேட்டிங்கன்னா பேட்டில் பால் படவே இல்லை. அப்போ அவுட்டே இல்லாததுக்கு அவர் வந்து வெளில போக ஆரம்பிச்சிட்டார். அப்போ ஏன் அப்படி பண்ணார் அப்படிங்கிற மாதிரி இசான் கிசானை பலரும் வந்து கேள்வி எழுப்புறாங்க. இன்னொரு புறம் வந்து காவ்யா மாறன் வந்து ஏன் இந்தளவுக்கு அப்செட் ஆகுறாங்க அப்படின்னா, சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து இந்த சீசனுக்கு முன்னாடி 5 பிளேயர் வந்து தக்க வச்சாங்க. அதில் அதிகமான தொகை யாருக்கு கொடுத்தாங்கன்னா கிளாசனுக்கு வந்து கொடுத்தாங்க. அவருக்கு கொடுத்தது உண்மையிலே ஒர்த்து தான். ஏன்னா இந்த கேமில் கூட அவர் தான் நல்லா ஆடிருக்காரு. 44 பந்தில் 71 ரன் அடிச்சிருப்பார், 9 ஃபோர் அடிச்சிருப்பார், 2 சிக்ஸ் அடிச்சிருப்பார். இன்னும் அந்த டாப் ஆர்டர் மிடில் ஆர்டர் பேட்டர்ஸ்லாம் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா கிளாசன் வந்து கண்டிப்பாக பட்டையை கிளப்புவார். ஆனால் யாருமே சப்போர்ட் பண்ண மாட்றாங்க. மொத்த பொறுப்பையும் தூக்கி கிளாசன் மேலே வைக்கிறாங்க. அதுலேயும் வந்து ப்ரெஷரான சமயத்தில் ஏதோ முடிஞ்சதை கிளாசன் வந்து பண்ணுறாரு. இன்னொரு புறம் வந்து பேட் கம்மின்ஸுக்கு 18 கோடி கொடுத்தாங்க. கம்மின்ஸுமே வந்து கேப்டன்சி நல்லா பண்ணுறாரு, கடைசி நேரத்தில் 4 6 அடிப்பார், பவுலிங் நல்லா போடுறாரு. ஸோ அவர் கொடுக்குற காசுக்கு அவரும் வந்து ஒர்த்தாக இருக்கார். இப்போ இதில் சொதப்புறது வந்து நம்ம இந்திய வீரர்கள் மற்றும் ஹெட்டு தான். இதில் 2 ஓப்பனர்ஸு, அபிஷேக் சர்மாவுக்கு 14 கோடி, ஹெட்டுக்கு 14 கோடி. 2 பேருமே பார்த்தீங்கன்னா சொற்ப ரன்களுக்கு ஒரு ஒரு கேம்லையுமே ஆட்டம் இழந்துட்டுருக்காங்க. இதனால் காவியா மாறன் வந்து கோவத்தோட உச்சிக்கே போயிட்டாங்கன்னு சொல்லலாம். கடந்த சீசனில் இவங்க 2 பேரும் நல்லா ஆடினாங்க, அதனால தான் இவங்க 2 பேரும் ரீட்டைன் பண்ணாங்க. கடந்த சீசன்லேயே வந்து ஃபைனல்லையும் சரி, அதுக்கு முன்னாடி வந்து குவாலிஃபயர் 1 போட்டிலையும் சரி, அடுத்தடுத்து வந்து கேகேஆர் கிட்ட வந்து நம்ம படுதோல்வி அடைஞ்சாங்க. அதில் ஹெட் அபிஷேக் சர்மா ரெண்டு பேருமே சொதப்பியிருப்பாங்க. அந்த சமயத்திலே காவ்யா மாறன் வந்து ஸ்போர்ட்டியாக எடுத்துக்கிட்டு அடுத்த சீசனில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த சீசனில் கடந்த சீசனோட படுமோசமாக ஆடிட்டு இருக்காங்க. அதனால் ட்ரெஸ்ஸிங் ரூமில் ஹெட்டுக்கிட்ட விட்டுருங்க, உங்கள் இஷ்டத்துக்கு வந்து ஆடுறீங்க, இனிமேலாம் வந்து எதுவும் வந்து கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக கோவத்தில் வந்து காவ்யா மாறன் வந்து கத்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. காவ்யா மாறன் பார்த்தீங்கன்னா பயங்கர விரக்தி அடைஞ்சிருக்காங்க. நன்றி.